வணக்கம் நண்பர்களே, welcome to value homes. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறது ஒரு அழகான 2 BHK independent house. இந்த வீடு Coimbatore Papampatti ங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. 2.75 சென்ட் இடத்துல 1100 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் ரொம்ப அழகாக இந்த வீடை டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ஹைலைட்ஸ். வீட்டுக்கு சிசிடிவி கேமரா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸான ரூம்ஸ் கொடுத்து நல்ல வெளிச்சமாகவும் நல்ல வென்டிலேஷன் இருக்கிற மாதிரியும் இந்த வீட்டை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் value homes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். இந்த ஃப்ரண்ட் எலிவேஷனை ரொம்ப ரிச்சாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. நைட் டைமில் இது ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. சைட்டோட அளவு 30க்கு 40, 2.75 சென்ட். வடக்கு பார்த்த மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்கு. லேசர் கட் டிசைனோட மெட்டல் கேட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் ஏரியாவோட அளவு 16க்கு 16. போர்ட்டிகோவோட ஒன் சைடு வால்க்கு சீலிங் ஹைட்டுக்குமே டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு போர்வெல்லும் சம்பும் 5000 லிட்டர்ஸில் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட அளவு 16க்கு 16. வீட்டை சுற்றியும் சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் மெயின் டோருக்கு ஒரு ஹெவியான Teak Wood Main Door கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம லிவிங் ஹால்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். லிவிங் ஹாலோட அளவு 16க்கு 16.
4x2 vitrified tiles கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்பாட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் ஒரு அழகான ரவுண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மல்டி கலர் பெயிண்ட்டும் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே இது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. 2x3ங்கிற அளவில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு சின்ன பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். இது ஓப்பன் கிச்சனாக இந்த வீட்டில் டிசைன் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட அளவு 10க்கு 11. ஸ்டோரேஜ்க்காக நிறைய செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயுமே ஃபுல் லைட்டுக்குமே டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இது என்னென்னா மெயின்டெனன்ஸ்க்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிச்சன் டேபிள் டாப்க்கு டார்க் ப்ரௌன் கலரில் கிரானைட் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட அளவு 10க்கு 16. ஒன் சைடு வால்க்கு ஒரு அழகான லைட் ப்ளூ கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கான அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட். இந்த பாத்ரூம் டாய்லெட்டில் பிராண்டட் ஃபிட்டிங்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க கிட்ஸ் பெட்ரூம். கிட்ஸ் பெட்ரூமோட அளவு 11க்கு 8. ஒன் சைடு வால்க்கு டார்க் கிரே கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ஒன் சைடு வாலில் நிறைய செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க ஸ்டோரேஜ்க்காக. இது இந்த பெட்ரூம்க்கான அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட். வெளியில் ஒரு அவுட்டர் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது இந்தியன் பேட்டன் டாய்லெட் டைப். இதோட அளவு 4க்கு 5. எம்எஸ் ஹேண்ட்ரெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு அழகான எல்லோ கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரிங்கிங் வாட்டர், போர்வெல் வாட்டருக்காக 2 வாட்டர் டேங்க்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட பட்ஜெட் 45 Lakhs. மேலும் இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் சஜஷன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் value homes. கைகூடும் உங்கள் கனவு இல்லம்.